வணக்கம் வியூவர்ஸ், இது AAlaya vasal channel. சேனலோட நோக்கமே நம்ம நாட்டில் இருக்க கோவில்கள் அதன் சிறப்புகளை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி AAlaya vasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு சேனல்ல நாம பார்க்க போறது காஞ்சிபுரம் மாவட்டத்துல பார்க்க வேண்டிய முக்கியமான கோவில்களோட பாகம் ரெண்டு தான். இதுல வருத்த பயிரை முளைக்க வைக்கிற தாயார் இருக்கிற கோவில், பாம்பு படுக்கையை சுருட்டிய பெருமாள் கோவிலும் இதுல இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நம்ம பார்க்க போறது ஓணகாந்தன் தள்ளியில இருக்கிற ஓணகாந்தேஸ்வரர் கோவில் தான். சுந்தரரால் பாடல் பாடப்பட்ட தலம். இங்க சிவன் மூன்று லிங்கங்களா தனித்தனி சன்னதியில இருக்கிறாரு. சுந்தரர் இந்த சிவன் கிட்ட பொன் கேட்டிருக்காரு. அப்போ சிவன் இங்க இருந்த புளிய மரத்துல இருக்கிற காய்களை தங்கமா மாத்தி இருக்கிறாரு. பொன் பொருள் சேர்றதுக்காக இங்க இருக்க சிவன் கிட்ட வேண்டிக்கலாம். ரெண்டாவது திருப்பாடகத்துல இருக்கிற பாண்டவ தூதர் பெருமாள் கோவில். இங்க கிருஷ்ணர் இருபத்தி அஞ்சு அடி உயரத்துல அமர்ந்த கோலத்துல விஸ்வரூப தரிசனத்துல காட்சி தராரு. ஆழ்வார்களால் பாடல் பாடப்பட்ட தலம். ஜனமேய மன்னருக்கு இங்க இவர் விஸ்வரூப தரிசனத்துல காட்சி கொடுத்திருக்கிறாரு. அடுத்து குன்றத்தூர்ல இருக்கிற சுப்பிரமணிய சுவாமி கோவில். அருணகிரிநாதர் இந்த முருகனை பத்தி பாடியிருக்கிறாரு. எண்பத்தி நாலு படிகள் கொண்ட குன்று மேல முருகன் வள்ளி தெய்வானையோட இருக்கிறாரு. அடுத்து திருவேக்கால இருக்கிற சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் கோவில். இந்த கோவில்ல பெருமாள் சயன கோலத்துல இருக்கிறாரு. பெரும்பாலும் எல்லா கோவில்களிலும் பெருமாளோட சயன கோலம் இடது புறத்துல இருந்து வலது பக்கமா இருக்கும். ஆனா இங்க இவர் வித்தியாசமா வலது பக்கத்துல இருந்து இடது பக்கமா இருக்கிறாரு. இதுக்கு காரணம் என்னன்னா, ஆழ்வாரும் அவரோட சீடரையும் நாட்டை விட்டு போகும்படி இங்க இருக்கிற மன்னர் சொல்றாரு. அப்போ ஆழ்வார் தன்னோட வரும்படி இந்த பெருமாளை கூப்பிடுறாரு. பெருமாளும் தன்னோட பாம்பு படுக்கையை சுருட்டிக்கிட்டு அவர் கூடவே போயிடுறாரு. மன்னன் மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறம் மூணு பேரும் திரும்பவும் ஊருக்கு வந்துடுறாங்க. அப்போ பெருமாள் அவசரத்துல தன்னோட சயன கோலத்தை மாத்தி படுத்துட்டதா சொல்லப்படுது. அஞ்சு திருப்புட்குழியில இருக்கிற விஜயராகவ பெருமாள் கோவில். இந்த கோவில்ல பெருமாள் தன்னோட தொடையில ஜடாயுவை வச்சபடி காட்சி தராரு. ராமர் ஜடாயுவுக்கு இங்க ஈம சடங்கு செஞ்சிருக்கிறாரு. இந்த கோவில்ல இருக்கிற இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க இங்க இருக்கிற ஜடாயு தீர்த்தத்துல நீராடி மடப்பள்ளியில கொடுக்கிற வருத்த பயிரை தண்ணியில நனைச்சு மடியில கட்டிட்டு தூங்குறாங்க. அடுத்த நாள் காலையில அந்த பயிரும் முளைச்சிருந்தா தாயார் கண்டிப்பா தங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுப்பாங்க அப்படின்னு நம்புறாங்க. அஞ்சு காஞ்சிபுரத்துல இருக்கிற அழகிய சிங்க பெருமாள் கோவில். இந்த கோவில்ல நரசிம்மர் யோக நிலையில இருக்கிறாரு. அடுத்து தூப்புல்ல இருக்கிற விளக்கொளி பெருமாள் கோவில். வேதாந்த தேசிகர் பிறந்தது இங்கதான். திருமங்கை ஆழ்வாரால பாடல் பாடப்பட்ட தலம். ஏழு பரமேஸ்வர விண்ணகரத்துல இருக்கிற பரமபத நாதர் கோவில். இது ஒரு குடைவரை கோவில். இங்க பெருமாள் நின்ற அமர்ந்த சயன குளத்துல காட்சி தராரு. திருமங்கை ஆழ்வாரால பாடல் பாடப்பட்ட தலம்.
அடுத்து காஞ்சிபுரத்துல இருக்கிற அஷ்டபுஜ பெருமாள். இங்க இருக்கிற பெருமாள் எட்டு கைகளோடவும் ஆயுதங்களோடவும் காட்சி தராரு. அரக்கர்களை அழிக்கிறதுக்காக இப்படி வந்ததா சொல்லப்படுது. திருமங்கை ஆழ்வாரும் பொய்கை ஆழ்வாரும் இவரை பத்தி பாடியிருக்காங்க. அடுத்து காஞ்சிபுரத்துல இருக்கிற வரதராஜ பெருமாள் கோவில் ஆழ்வார்களால் பாடல் பாடப்பட்ட தலம். பிரம்மா செஞ்ச யாகத்துக்காக பெருமாள் அவருக்கு இங்க வரம் கொடுத்திருக்கிறாரு. இந்த கோவில்ல தங்கம் வெள்ளியால செய்யப்பட்ட பள்ளிகள் இருக்குது. அத்திவரதர் இருக்கிறதும் இங்கதான். பத்து பாடலாத்திரி நரசிம்மர் சிங்கப்பெருமாள் கோவில்ல இருக்கிறாரு. இந்த கோவில்ல தோசை பிரசாதமா கொடுக்கப்படுது. கடன் தொல்லை நீங்கிறதுக்காகவும் செவ்வாய் தோஷத்தினால ஏற்பட்ட திருமண பிரச்சனை நீங்கிறதுக்காகவும் இங்க வேண்டிக்கிறாங்க. பதினொன்னு திருவடி சூலத்துல இருக்கிற ஞானபுரீஸ்வரர் கோவில் சம்பந்தரால் பாடல் பாடப்பட்ட தலம். சம்பந்தர் இந்த பகுதிக்கு சிவத்தல யாத்திரை வந்தப்போ களைச்சு போயிடுறாரு. அப்போ சிவன் இடையனா வந்து தன்கிட்ட இருக்கிற தயிர் கலையத்தை அவர்கிட்ட கொடுத்து சாப்பிட சொல்றாரு. இங்க இருக்கிற அம்பாள் தன்னோட ஒரு காலை முன்னாடியும் இன்னொரு காலை பின்னாடியும் வச்சு நடக்கிற கோலத்துல காட்சி தராங்க. பன்னெண்டு காஞ்சிபுரத்துல இருக்கிற சுரகேஸ்வரர் கோவில். இந்த கோவில் தொல்லியல் துறையால் பராமரிக்கப்படுற ஒரு கலை கோவில். இங்க இருக்கிற சிவன் கிட்ட பக்தர்கள் வயிற்று வலி, காய்ச்சல் போன்ற நோய்கள் குணமாகிறதுக்காக வேண்டிக்கிறாங்க. கடைசியா நாம பார்க்க போறது திருவிடந்தையில இருக்கிற நித்திய கல்யாண பெருமாள் கோவில். இந்த பெருமாளுக்கு வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களும் கல்யாணம் நடக்குது. திருமண தடை இருக்கிறவங்க இங்க வந்து இவர்கிட்ட வேண்டிக்கிறாங்க. காஞ்சிபுரம் மாவட்டத்துல பார்க்க வேண்டிய முக்கியமான கோவில்களோட பாகம் ஒன்னோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. தேவைப்படுறவங்க பாருங்க. இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி வியூவர்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், AAlaya vasal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.